Welcome to A to Z market channel. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு இண்டிவிஜுவல் வீடு பார்க்க வந்திருக்கோங்க. சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்கேன் உங்கள் A to Z சேனல்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு கண்ணை கவரும் ஒரு இண்டிவிஜுவல் வீடு தாங்க. வெயிலில் ரொம்ப கஷ்டப்படாதீங்க, உங்களுக்காக நான் வந்து வீடியோ எடுத்து எடுத்து உங்களுக்கு வந்து நம்ம சேனலில் போட்டுகிட்டே இருக்கேன். உங்களோட ஏசி ரூமில் உட்காந்துட்டு நீங்கள் வந்து உங்களோட கனவு இல்லத்தை சூஸ் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா நீங்கள் வந்து பார்க்கணுன்னு ஆரம்பித்தா நிறைய பார்த்துட்டு இருக்கலாங்க. ஒரு நாள் பத்தாது நம்மளோட சைட்டெல்லாம் பார்க்குறதுக்கு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏரியா, ஒரு குன்றத்தூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு மாங்காடு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வீடு இருக்குங்க. நம்ம பண்ணுறது எல்லாமே டைரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டின்றதுனால எல்லா ஓனர்ஸும் நமக்கு எல்லாம் நம்ம ப்ராப்பர்ட்டியை வந்து வீடியோ போடுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் எல்லாருக்குமே நான் வீடியோ போட்டிருக்கேங்க. அதனால் வெயிலில் வந்து நீங்கள் அலைய வேண்டாம். உங்கள் ஏசி ரூமில் உட்காந்துட்டு வந்து எல்லா எல்லா ப்ராஜெக்டையும் நீங்கள் பார்த்துருங்க. ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து சூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பட்ஜெட் ஃபஸ்ட்டு முடிவு பண்ணிக்கோங்க. என் பட்ஜெட் இவ்வளோ தான் அன்பு, எனக்கு டூ பெட்ரூம் வேணும், த்ரீ பெட்ரூம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரிசைஸ் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக பார்த்துடலாம். இல்லைனா பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு வாரம் இல்லைங்க, ரெண்டு வாரம் இல்லைங்க, ஒரு மாதம் வரைக்கும் பார்க்குற அளவுக்கு நமக்கு ப்ராப்பர்ட்டிஸ்லாம் இருக்குது. அதனால் உங்களோட டைமையும் உங்களோட எனர்ஜியும் வந்து சேவ் பண்ணணுன்னா நீங்கள் நம்ம சேனலில் போயிட்டு பாருங்கள். அப்படி இல்லைன்னா ஸ்க்ரீனில் அந்த நம்பர் தரேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களோட ரெக்யர்மெண்ட் சொன்னீங்கன்னா உங்களுக்கு எந்த இதெல்லாம் சூஸ் ஆ சூட் ஆகும், எந்த இதெல்லாம் வந்து உங்களுக்கு செட் ஆகுன்றதை நாங்கள் எங்களோட எக்ஸ்பர்ட் டீமில் உங்களுக்கு வந்து டிஸ்கஸ் பண்ணி உங்களுக்கு ஏற்ற வீடாக நான் வந்து பார்த்து பார்த்து உங்களோட வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு லிங்க் அனுப்பிச்சி விடுவேன். நீங்கள் அதை பார்த்துட்டு கூட எனக்கு இந்த வீடு மட்டும் காட்டுங்க அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுவீங்க. ஏன்னா நிறைய கஸ்டமர் இப்போ வந்து நிறைய பேர் இப்போ அது மாதிரி தான் வந்து எங்களை கேட்டிருக்காங்க. இப்போது நல்ல ரீச் இருக்குது. ஏன்னா அவங்களாலையும் வந்து ஒரு வண்டி எடுத்துகிட்டு பெட்ரோல் செலவு பண்ணிவிட்டு சுற்றி சுற்றி வந்து பார்க்கணுன்றதுக்கு அவங்களுக்கு வந்து அதை வந்து அந்த ஒரு வேலையை வந்து அவங்க வந்து கம்மி பண்ணிக்கிறாங்க. ஏன்னா நம்மளோட ஃபோன், நம்மளோட வீட்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் அழகாக வீடியோ எடுத்து உங்களுக்கு வந்து சைஸ்லேருந்து எல்லாமே வந்து ரேட்லேருந்து எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து டிஸ்கஸ் பண்ணி தான் போட்டிருக்கேன். ஸோ அதனால் உங்களுக்கு வந்து முடிவு எடுக்கிறதுக்கு, கஸ்டமர் ஆகி உங்களுக்கு முடிவு எடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் பக்காவாகவும் இருக்குங்க. அதனால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, நான் பட்ஜெட் வைஸ் உங்களுக்கு வந்து ப்ளேலிஸ்ட்டில் வந்து கொடுத்துட்டே இருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். உங்கள் பட்ஜெட் பார்த்துக்குங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடு பார்த்தா பிடிக்கும், ஆனால் உங்கள் பட்ஜெட்டில் இருக்காது. அதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும், எக்ஸ்ட்ரா இருக்கும். ஒரு அஞ்சு லட்ச ரூபானா நீங்கள் கஷ்டப்பட்டு ஒரு இன்க்ரீஸ் பண்ணி பண்ணி பண்ணுருவீங்க. பட் ஆனால் ஒரு இருபது முப்பது லட்சம்னா கட்டாயம் உங்களால் பண்ண முடியாது. அந்த வீடெல்லாம் நீங்கள்